பானிபூரி வண்டி கிட்ட சோகமா நின்னுக்கிட்டு இருந்த சிவானி தன்னோட ஃப்ரெண்டு சுஜாதாக்கு ஃபோன் பண்ணினா. சுஜா, நான் பானிபூரி வண்டி கிட்ட நின்னுட்டு இருக்கேன், சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணா. சிவானி கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது. சுஜாதா டென்ஷனா வந்தா. சிவானி அழறத பார்த்து, என்னாச்சு சிவானி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அவமானம் ஆயிடுச்சு சுஜாதா. சரி சரி, முதல்ல கண்ணுல இருந்து வர்ற டேப்ப ஆஃப் பண்ணு, ரோட்ல அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் சிவானி கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. எப்படியும் பானிபூரி வண்டிக்கிட்ட வந்துட்டோம் இல்லையா, பானிபூரி சாப்பிடலாமா? சரிடி, ஆனா பணம் நீ தான் கொடுக்கணும், என்கிட்ட இல்ல, நான் இப்பவே சொல்லிடுறேன். ஐயோ சிவானி, பணத்தை பத்தி ஏண்டி கவலைப்படுற, நான் கொடுக்கறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா பானிபூரி சாப்பிட்டாங்க. சுஜாதா பணம் கொடுத்துட்டு அங்கிருந்து வந்தா. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ஹாஸ்டலுக்கு போனாங்க. இப்ப சொல்லுடி, வீட்ல அப்படி என்ன நடந்தது, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, உடனடியா என்ன வேற எதுக்கு கூப்பிட்ட? என்னோட அப்பா அம்மா என் அண்ணி Anamika முன்னாடி நீ பணத்தை வீணா செலவு பண்றேன்னு எனக்கு வார்னிங் கொடுத்தாங்க. என் அண்ணி அதை பார்த்து சிரிச்சத என்னால தாங்கவே முடியலடி. இதெல்லாம் உன் அப்பா அம்மா பண்ணது இல்லடி சிவானி, பின்னாடி இருந்து உங்க அண்ணி தான் இதெல்லாம் பண்ணிருப்பா. எனக்கும் அப்படி தாண்டி தோணுது. இது வரைக்கும் நான் எந்த காலேஜ்ல படிக்கிறேன், என்ன படிக்கிறேன், எத்தனை மணிக்கு காலேஜ் போறேன், எத்தனை மணிக்கு திரும்ப வரேன், இதெல்லாம் எங்க அப்பா அம்மா கேட்டதே இல்ல. ஆனா Anamika கேப்பா. அந்த நேரத்துல அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, என் விஷயத்துல தேவையில்லாம நுழையாதன்னு சொல்ல வேண்டியதானே, அப்ப நீ எதுக்கு அமைதியா இருந்த? நான் அமைதியா ஒன்னும் இல்ல, அப்படி கேட்டதுக்கு தான் எங்க அம்மா வெளிய துரத்திட்டாங்க. அதை தாங்க முடியாம தான் நான் பானிபூரி கடைக்கு நேரா வந்து உனக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு ஃபோன் பண்ண 40 ரூபாய்க்கு பானிபூரி சாப்பிட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோங்கிறத முன்னாடியே சொல்லு. உன் கூட சேர்ந்து நானும் ஹாஸ்டல்லே இருக்கேன்டி. ஐயோ பைத்தியக்காரி, நீ செய்ய வேண்டியது என் கூட ஹாஸ்டல்ல தங்கறது இல்ல, உங்க வீட்லயே இருந்து உங்க அம்மா அப்பா பேச்ச கேக்குற மாதிரி நடிச்சு உங்க அண்ணிய பழி வாங்கணும்டி. அத ரியலிஸ்டிக்கா செய்யணும். அங்கிளும் ஆன்ட்டியும் அதை நம்பணும். உங்க அண்ணிய டார்ச்சர் பண்ணணும். இப்படி தானடி நீ திங்க் பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்ன உடனே சிவானிக்கு சுஜாதா அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ண ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி தெரிஞ்சா. கன்னிங்கா பார்த்து, நல்ல ஐடியா கொடுத்தடி, இப்ப பாரு, காலேஜுக்கு லீவை போட்டுட்டு வீட்டுக்கு போறேன். என் அண்ணி மேல இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்றேன். சாப்பாடை வீணாக்குறேன், அதுல என் அண்ணிய மாட்டி விடுறேன். துணியெல்லாம் நானே பாழாக்கிட்டு அந்த பழியையும் என் அண்ணி மேலேயே போடுறேன். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என் அண்ணி மேல விரக்தி, கோபம் எல்லாம் வரணும். வீட்டை விட்டு அவளை துரத்தணும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்கறேன்.
அப்புறம் எதுக்குடி இன்னும் இங்கேயே இருக்க? சீக்கிரமா வீட்டுக்கு போ. ஆண்டி அங்கிள் மேல அன்பா இருக்க மாதிரி நடி. அவங்கள மதிக்கிற மாதிரி மதிச்சு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்யு. ஆண்டி கிட்டயும் அங்கிள் கிட்டயும் அவள திட்டு வாங்க வைக்கிற வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் சிவானி அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் மருமக Anamika சாரதா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிவானிய பார்த்த உடனேயே, அம்மா சிவானி, கிச்சனுக்கு போ, சுட சுட டீ கொண்டு வாமா. கண்டிப்பாமா கொண்டு வரேன். இன்னிலிருந்து காலேஜுக்கு போக மாட்டேன். வீட்லயே இருந்து வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செய்யறேன். நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா பேசிக்கிட்டு சிரிச்சிட்டுருங்க. இப்பவாவது உன் குருவி மூளை கொஞ்சமாவது வேலை செஞ்சுதே. சரி சரி போ, போயே சீக்கிரமா டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனேயே சிவானி கிச்சனுக்குள்ளார போனா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சிவானி ஒரு கையில சுட சுட டீயையும் சுகர் பாட்டிலையும் கொண்டு வந்து மாமியார் மருமக உட்கார்ந்திருக்க இடத்துக்கு வந்து கீழே வச்சா. அண்ணி, இதுல நான் சுகர் போடல, நீங்களே போட்டு கொடுங்க. உங்களுக்கும் நீங்களே போட்டுக்கோங்க. நான் போய் லஞ்ச் பிளான் பண்றேன். சரி சிவானி அப்படின்னு Anamika சொன்னதும் சிவானி அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போனா. Anamika சிவானி சொன்னதை நம்பி டீல சுகர் போட்டு அத சாரதா கிட்ட கொடுத்தா. சாரதா குடிச்சு பார்த்தாங்க. அது பயங்கர ஸ்வீட்டா இருந்ததால சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. உடனே கீழே துப்பிட்டு கோபமா இப்படி பேசினாங்க. ஏண்டி என்னது இது, இவ்ளோ சுகரையா போடுவாங்க? இல்லையா அத்த, எப்பவும் போடுற சுகர் தானே போட்டேன். இத நீயே குடிச்சு பாரு, அப்பதான் உனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த டீய குடிச்சு பார்த்தா. சாரதா சொன்ன மாதிரியே சுகர் நிறைய இருந்தது. அனாமிகாவும் துப்பிட்டா. இது எல்லாத்தையும் தன்னோட ரூம் வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா சிவானி. மறுபடியும் ஒன்னும் தெரியாத மாதிரி அவங்க கிட்ட வந்தா. அனாமிகாவும் சாரதாவும் துப்புன டீய வந்து தொடச்சான். என்னாச்சு மம்மி? ஐயோ அண்ணி, நான் தான் இருக்கேன்ல, என்ன கூப்பிடலாம்ல? நீங்களும் அம்மாவும் ஜஸ்ட் பேசிக்கிட்டே இருங்க, மத்த வேலைய நான் பாத்துக்கறேன். இப்ப பேசுற மூடு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எழுந்திருச்சு போயிட்டாங்க. இன்னொரு நாள் உப்பு அதிகமா போட்ட சாப்பாட சிவானி ரெடி பண்ணி டைனிங் டேபிள் மேல வச்சா. பிரசாத், சாரதா எல்லாரும் வந்தாங்க. சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அண்ணே, உப்பு எவ்வளவு போடுறதுன்னு தெரியல, நான் எதுலயுமே உப்பு போடல, நீங்க டெய்லி எப்படி போடுவீங்களோ அதை போடுங்க. ஆ போடுறேன் சிவானி அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டா. சிவானி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. சாரதா சாப்பாட வாய்க்குள்ள வச்ச உடனேயே தூணு துப்பிட்டாங்க. பிரசாதும் துப்பிட்டாரு. கடுப்பா முகத்தை வச்சுக்கிட்டு, ஏண்டி உனக்கு என்னதான் ஆச்சு? அன்னைக்கும் இப்படிதான் பண்ண, இன்னைக்கும் இதே மாதிரி பண்ணிருக்க. யாராவது உப்பை இவ்ளோத்திரம் கொட்டுவாங்களா? இதை இப்ப சாப்பிட முடியுமா? உனக்கு என்னதான் வியாதி வந்து தொலைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. பிரசாத் கூட கடுப்பா எழுந்திருச்சு போயிட்டாரு. அனாமிகாவுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சிவானி மட்டும் உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் சிவானி சொன்னான்னு சொல்லி Anamika அயன் பண்ண போய்கிட்டு இருந்தா. அப்போ சாரதாவோட புடவை பொசங்கிருச்சு. அந்த புடவைய எடுத்து பாக்கும்போது சாரதா வந்துட்டாங்க. ஆவேசமா அனாமிகாவை அடிச்சிட்டாங்க.
அத்த, இதுல என் தப்பு ஒண்ணும் இல்ல. என்னதுதான் உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டல, தப்பு என்துதான். இனிமேலும் உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இந்த வீட்டு மருமகளா நீ உன் இடத்துல இருந்துக்கோ. என் பொண்ணு இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஏய், இனிமே இந்த வீட்டு வேலையெல்லாம் அண்ணி பாத்துப்பா அப்படின்னு சொன்னதும் அன்னையில இருந்து Anamika எல்லா வேலையும் பார்த்தா. சிவானி சாரதாக்கு பக்கத்துல போயிட்டா. அதுக்குள்ள kulirkalam வந்துருச்சு. சிவானி நல்லா யோசிச்சு ராத்திரியில நல்லா பனி பொழிஞ்சிட்டு இருக்கும்போது வெளியில விறகு அடுப்புல சமைக்க வச்சிட்டு இருந்தா. அப்படி சமைக்கிறது பனிஷ்மெண்ட்னு நினைச்சா. ஆனா அடுப்படியில அனலா இருந்ததால Anamikaவுக்கு குளிர் ஒன்னும் தெரியல. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஆபீஸ் வேலையா வெளியில போன ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். தன்னோட மனைவி Anamika எல்லா வேலைகளையும் தன்னந்தனியா செஞ்சுக்கிட்டு இருந்தா.
என்னாச்சுமா? இந்த பணியில Anamika கிட்ட ஏன் எல்லா வேலையும் வாங்குறீங்க?
அப்படின்னு ரமேஷ் கேட்டான். அப்போ சாரதா நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. இப்படி செஞ்சு சிவானி மேல கோவம் வர வைக்க பாத்திருக்கா. தேவையில்லாம என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணாம என்கிட்ட திட்டு வாங்க பார்த்தா. ஆனா அவளோ, என்ன அண்ணா வந்த உடனே அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா அவங்கள எப்படி பாத்துக்கிட்டாங்க தெரியுமா உனக்கு?
தெரியும்டி, நான் இருக்கும்போது அப்படி பாத்துக்கிட்டு நான் இல்லாதப்ப இப்படி பாத்துக்கறாங்களேன்னு சந்தேகம்.
அண்ணி செஞ்ச வேலையால அம்மா மனசு உடைஞ்சு போச்சு. அதனாலதான் இப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
சிவானி, உனக்கு அம்மானா பிடிக்கும் தானே?
ஆமா அண்ணா அப்படின்னு சொன்னதுமே சிவானியோட கையை எடுத்து சாரதா தலை மேல வச்சான்.
அப்படின்னா அம்மா மேல சத்தியம் பண்ணி உண்மைய சொல்லு
அப்படின்னு சொன்னதும் சிவானி தடுமாறுனா. அண்ணா, அம்மா மேல சத்தியம் பண்ணி உண்மைய சொல்றேன். சுகர் போட்டது, சால்ட் போட்டது, புடவை எரிச்சதெல்லாம் நான் தான். என்ன மன்னிச்சிரு அண்ணா.
மன்னிப்பு இல்ல, இங்க இருந்து வெளியில போ
அப்படின்னு சிவானிய வெளிய துரத்திட்டாங்க. சிவானி அம்மா அப்படின்னு அம்மாவை கூப்பிட்டதும் சாரதா Anamikaவை கூப்பிட்டாங்க. மருமகளே. அப்போ Anamika, வெளியெல்லாம் துரத்தாதீங்க, வயசு பொண்ணு, வெளியில எங்க போவா சொல்லுங்க. ஆமாப்பா, மருமக சொல்றது உண்மைதான். ஒரு வயசு பொண்ண நம்ம இந்த நேரத்துல வெளிய அனுப்பலாமா?
அவ வெளிய போய் என்ன பண்ணுவாப்பா? வீட்லயே இருக்கட்டும். மருமகளோடவே இருந்து அவ தப்ப சரி பண்ணட்டும்பா.
ஆமாப்பா, ஏற்கனவே kulirkalam, வெளியே எப்படி இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் சொன்னதால ரமேஷ் சிவானி வீட்ல இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான். அப்படியே நாட்கள் போச்சு. 10 நாள் கழிச்சு மறுபடியும் ரமேஷ் கேம்புக்காக போனான். சிவானி தன்னோட ஃப்ரெண்டு சுஜாதாவை பார்த்தா. ஒரு நாள் சுஜாதா இப்படி கேட்டா, என்னாச்சு சிவானி, அன்னைக்கு பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்ல, ஃபோன் கூட பண்ணல, உன் அண்ணியோட சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆமா சுஜாதா, என் தப்பு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் அண்ணியோட சேர்ந்துக்கிட்டு என் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலேஜுக்கு வரமாட்டியா? காலேஜுக்கு வந்தாலும் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு Anamikaவோட சேர்ந்துக்கிட்டு வீட்டு வேலையை ஒரு பக்கம், காலேஜ் வேலையை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு ஒழுக்கமா இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.
முழுசா இருட்டாயிடுச்சு. kulirkalam, அது மட்டும் இல்ல, மெதுவா பனி பொழிஞ்சுக்கிட்டே இருந்தது. மாமியார் சாரதா முழுசா போர்வையால போத்திக்கிட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வீதிய பாத்துக்கிட்டு, என் ஞாபக மறதியால இன்னைக்கு சமைக்கிறதுக்கு விறக வெட்டி வீட்டுக்குள்ள வைக்கல, அது இந்த பனிக்கு நனைஞ்சு போய் பச்சையா ஆயிடும். தப்பு பண்ணிட்டேன். இப்ப என் மருமக Anamika காஞ்ச மரத்த எங்க தேடுறாளோ என்ன பண்றாளோ அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்தாங்க. அப்போ அவங்களோட மருமக Anamika பனியிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள எந்த ஒரு போர்வையும் போத்திக்காம பனிக்கு கொஞ்சம் கூட அசராம சரோஜா வீட்டுக்கு போனா. அதுக்குள்ள சரோஜா வீட்ல வெளியில லைட் ஆஃப் பண்ணிட்டு போர்வைய போத்திக்கிட்டு தூங்கிட்டாங்க. Anamika கதவை சத்தமா தட்டுனா. கொஞ்ச நேரம் கழிச்சு சரோஜா வெளிய வந்து கதவை திறந்தா. அந்த குளிர்ல, என்ன Anamika இந்த டைம்ல வந்திருக்க? எனக்கு காஞ்ச விறகு கொஞ்சம் வேணும் சரோஜா. நாளைக்கு எப்படியும் விறகு எடுக்க போவல்ல, அப்ப உனக்கு திருப்பி தரேன். என்ன பேசிக்கிட்டு இருக்க Anamika? அதாண்டி, எனக்கு காஞ்ச விறகு வேணும், கொஞ்சம் கட்டு கடனா தான் சொல்றேன், நாளைக்கே திருப்பி தந்துடுவேன்றேன். இங்க பாரு Anamika, 1 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 கிலோ பூண்டு, கத்திரிக்காய், காய்கறி எதை வேணா கேளு தரேன். ஆனா காஞ்ச விறக மட்டும் கேட்காத, நான் அதை தரமாட்டேன். அதை நம்பிதான் என்னோட அடுப்படியே இருக்கு. எனக்கு இந்த அரிசி, பருப்பு, உளுந்து எதுவும் வேண்டாம். எனக்கு தேவை விறகு. நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறியா? காஞ்ச விறகெல்லாம் என் அத்தையோட கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க கண்டிப்பா தரமாட்டாங்க. நீ இங்க இருந்து போய் வேற இடத்துல முயற்சி பண்ணு. இன்னொரு தடவை கதவை இப்படி தட்டாத, ஏற்கனவே குளிருக்கு பயந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிக்கிட்டா சரோஜா. அங்கிருந்து Anamika விக்ரமனை விடாத வேதாள மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தா. தன்னை அன்பா அக்கான்னு கூப்பிடுற சுதாகரோட வீட்டுக்கு வந்தா. கதவு மூடி இருந்தது. அப்போ சுதாகர் காஞ்ச விறகுகளை பொண்டாட்டி காலடியில போட்டு அது எத்தனை இருக்குன்னு கணக்கு எண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
பத்மா, இந்த விறகு இன்னும் ஒரு 2 நாளைக்கு வரும்.
ஆமாங்க, நாளைக்கு எப்படியும் நீங்க போய் இன்னும் கொஞ்சம் விறக கொண்டு வரணும். பொழியிற பனிய பாக்குறீங்கல்ல, குளிரும் அதிகமா இருக்கு. சமையலுக்கு குளிர் காய, தண்ணி காய வைக்கலாம் நிறைய விறகு வேணும்.
சரி பத்மா, நாளைக்கு போய் இன்னும் கொஞ்சம் விறகு எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika கதவை தட்டுனா. சுதாகர் வந்து கதவை திறந்தான். எதிர்ல Anamika நின்னுட்டு இருந்தா.
என்னாச்சுக்கா, இந்த குளிர்ல வந்திருக்க? வீட்டுக்குள்ள வாக்கா.
இப்ப வீட்டுக்குள்ள வரலாம் நேரம் இல்லடா. அத்தை ஞாபக மறதியில விறகு எடுத்து உள்ள வைக்க மறந்துட்டாங்க. எல்லா விறகும் நனைஞ்சு போயிடுச்சு. அதனாலதான் காஞ்ச விறகுக்காக வெளியே வந்திருக்கேன்.
ஐயோ அக்கா, காஞ்ச விறகுக்கு நீ இவ்ளோ தூரம் வரணுமா? ஃபோன் பண்ணா நானே கொண்டு வந்திருப்பேன். அதுவும் இந்த குளிர்ல ஒரு போர்வை கூட போத்தாம வந்திருக்க.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல விறகு கொண்டு வந்து குடு சுதாகர். இன்னும் சமைக்க கூட இல்ல. பசங்க பெரியவங்க எல்லாரும் பசியும் பட்டினியுமா இருக்காங்க.
சரிங்கக்கா, நான் இப்பவே போய் கட்டை கொண்டு வரேன்.
அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட பத்மா எழுந்து வந்திருந்தா. தப்பா நினைச்சுக்காத Anamika, வீட்ல காஞ்ச விறகு கொஞ்சம் தான் இருக்கு. அது இன்னைக்கு ராத்திரியோட முடிஞ்சிரும். தயவு செஞ்சு இன்னைக்கு போறீங்களா? நாளையில இருந்து குளிர் அதிகமா இருக்கும்னு நியூஸ்ல சொன்னாங்க. குளிர் அதிகமா இருக்கும்னா பனியும் அதிகமா பொழியும்ல, எல்லா விறகும் நனைஞ்சு போயிருக்கும் அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கும்போது Anamika நடுவுலயே வந்து பேசுனா. சரி பத்மா, முன்னெச்சரிக்கையா இருக்க நல்லா இருக்கு. அது எனக்கு இல்லாததுனால தான் இன்னைக்கு வீடு வீடா போய் விறகு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல ஒன்ன சொல்லி என்ன தப்பு இருக்கு? நல்லா புரிஞ்சுகிட்டியா Anamika? அதுவே போதும். என்னங்க, நீங்க மறந்துடாம நாளைக்கே போய் கொட்டகையில இருக்கிற விறகு எடுத்துட்டு வந்துருங்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா. சரி நீ போ, நான் அக்காவை வழி அனுப்பிட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் பத்மா போயிட்டா.
அக்கா, பத்மா சொன்னதை கேட்டியா? காஞ்ச விறகை இந்த நேரத்துல யார்கிட்ட போய் கேப்ப? அவ சொன்ன மாதிரி கொட்டகை கிட்ட போக்கா, அங்க இருக்க விறக வாங்கி வச்சுக்கோக்கா, நிறைய நாள் வரும்.
சரி சுதாகர், நீ உள்ள போ. பத்மா மறுபடியும் கோச்சுக்க போறா.
அக்கா ஜாக்கிரத, ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை கிட்ட ஆள் நடமாட்டம் இருக்குன்னு புகார் வந்திருக்கு, தெரியும்ல? ஜாக்கிரதையா போக்கா.
தெரியும் தம்பி, அப்படி சுத்துறது பேயா இருந்தாலும் பேய் வேஷம் போட்ட மனுஷங்களா இருந்தாலும் சரி, பயப்பட மாட்டேன். இப்ப எனக்கு விறகு வேணும். எல்லாரோட பசியையும் போக்கி ஆகணும். அதுக்காக நான் எவ்ளோ தூரம் வேணா எதை வேணா தாண்டி போவேன்பா. விறக கொண்டு வந்து சமைச்சு சாப்பாடு போடணும் அப்படின்னு Anamika தைரியமா சொல்லிட்டு சுதாகர் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டா. சாரதா வீட்ல உட்காந்துக்கிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பசியா இருக்க குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா கூட கையில காசு இல்லாம போச்சு. அத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. Anamika கொஞ்சம் கூட கவலைப்படாம அந்த குளிர்லயே தைரியமா கையில ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்துக்கிட்டு நடந்து ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை போனா. ஃபுல் இருட்டு. பழக்கப்பட்ட பாதங்கிறதுனால Anamika வேக வேகமா நடந்து போனா. இப்படி ஊரை தாண்டி ஆத்தங்கர பக்கத்துல இருக்க கொட்டகை பக்கத்துல வரும்போது ஒரு மரத்தடியில சாமியார் உட்கார்ந்திருந்தாரு. அந்த சாமியார Anamika பார்த்தா.
வாம்மா Anamika, உன் குடும்பத்தோட பசிய போக்குறதுக்கு நீ அல்லாடிக்கிட்டு இருக்க.
ஆமா சுவாமி, நீங்க தானா ராத்திரி வேளையில இந்த இடத்துல திரிஞ்சுகிட்டு இருக்கறது? ஏதேதோ சத்தம் எழுப்பி ஊர் மக்களை பயமுறுத்துறீங்களா?
நான் ஒன்னும் பயமுறுத்தவில்லை அம்மா. ஓம் நமக் சிவாய என மந்திரத்தை ஓதிக்கிறேன். அது மக்களுக்கு ஏதோ போல் கேட்கிறது. நான் என்ன செய்வது?
அந்த மந்திரத்தை ஏதோ ஊருக்குள்ள இருக்க மரத்தடியிலயோ இல்ல ஒரு இடத்துலயோ உட்காந்து சொல்ல வேண்டியது தானே? இப்படி ராத்திரி வேளையில மரத்தடியில உட்காந்துட்டு ஏன்?
நான் இந்த மரத்தை ராத்திரி வேளையில் இந்த இடத்தில் நட்டு வைத்தேன்.
ஆ, நட்டு வச்சிங்க.
இவ்ளோ பெருசாச்சு. நான் நட்டு வைத்த மரம் எனக்கு அன்னையானது. அந்த மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தால் அன்னை மடியில் அமர்ந்திருக்கும் அனுபவம் கிடைக்கிறது. இந்த மரம்தான் எனது அன்னை. பகலில் வந்தால் திருடன் என நினைக்க வாய்ப்புள்ளது. திட்டுகிறார்கள் அம்மா. அதனால்தான் இரவில் இப்படி வந்து இந்த மரத்தடியில் அமர்ந்து தியானிக்கிறேன்.
சரிங்க சுவாமி, உங்க தியானத்தை நீங்க பாருங்க, என் வேலைய நான் பாக்குறேன்.
எனக்கு அனைத்தும் தெரியும் அம்மா. காய்ந்த விறகிற்காக கிணற்று அருகிற்கு செல்கிறாய்.
ஆமா சுவாமி.
இதற்கு முன்பாக இங்கே பயங்கரமான காற்று வீசியது. அந்த மரத்திற்கு அந்த கொட்டகை விழுந்து விட்டது. அதிலிருந்த விறகுகளும் பனியில் நனைந்து விட்டது.
அப்படின்னு மகரிஷி சொன்னதும் அனாமிகாக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப என்ன பண்றது? வீட்ல என்னோட குழந்தைங்களும் அத்தை மாமா பசியோட இருப்பாங்க. அவங்க பசிய போக்குறதுக்கு சமைக்கணுமே. அதுக்கு எனக்கு விறகுகள் வேண்டுமே சுவாமி. காஞ்ச விறகை இப்ப நான் எங்க தேடுவேன்? என் குடும்பத்து பசிய நான் எப்படி போக்க போறேன்? எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு Anamika அழும்போது மகரிஷி ஒரு மாய அடுப்ப வரவழைச்சாரு. அத Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika ஆச்சரியமா அந்த அடுப்ப பார்த்தா.
எடுத்துக்கோ அம்மா, இந்த மாய அடுப்பை வீட்டுக்கு கொண்டு போ. இந்த மாய அடுப்பில் சமைத்து உன் குழந்தைகள், மாமனார் மாமியாரின் பசியை போக்கு. போ, வீட்டிற்கு போ.
அப்படின்னு மகரிஷி சொன்னதும் Anamika சந்தோஷப்பட்டான். மாய அடுப்பை எடுத்துக்கிட்டு, சுவாமி, நான் மனசார உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆபத்துல இருந்த எனக்கு இவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
இதோ பாரம்மா, சமையல் செய்வதில் சிக்கல் இருந்தால் இந்த மாய அடுப்பிடம் உனக்கு தேவையான உணவுப் பொருட்களை கேட்கலாம். அது உனக்கு வழங்கும். ருசியான உணவு உனக்கு கிடைக்கும் அம்மா.
சரிங்க சுவாமி அப்படின்னு Anamika அந்த சாமியாருக்கு நன்றி சொல்லிட்டு மாய அடுப்ப எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. வீட்ல இருந்த சாரதா டென்ஷனா இருந்தாங்க. தம்பி ரமேஷா, Anamika காஞ்ச விறகை எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லி வெளிய போனா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் அவள ஆள காணோம். கொஞ்சம் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரீங்களா? குழந்தைங்க வேற பசியில இருக்காங்க. அவ எவ்ளோ தூரம் போனாலோ என்னவோ.
இந்த பனில Anamika எங்கம்மா போனா?
விறகுக்காக போனான்னு சொல்றேன்லடா, போங்க போய் பார்த்துட்டு வாங்க.
இது எல்லாமே உன்னால தான் நடந்தது சாரதா. மருமக சொல்லும் போதே விறகு எடுத்து உள்ள வச்சிருந்தா இப்ப இந்த நிலைமையே வந்திருக்காது இல்லையா?
ஆமா, ஆனா நான் வேணும்னே பண்ணலையே, என் ஞாபக மறதியால தானே நடந்தது. இப்ப என்ன சொல்லி என்ன லாபம்? முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க போங்க. பாட்டிமா, ரொம்ப பசிக்குது, அம்மா எப்ப வருவாங்க?
ஆமா பாட்டிமா, எனக்கு கூட ரொம்ப ரொம்ப பசி எடுக்குது. எப்ப சமைச்சு எனக்கு எப்ப தர போறீங்க? வந்துருவாங்கடா கண்ணா, அம்மா வந்துருவா, வந்து சமைச்சு தருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே Anamika மாய அடுப்ப எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அத்த, மாமா, பசங்களா எல்லாரும் அப்படி உட்காருங்க. ஒரு 10 நிமிஷத்துல சாப்பாடு செஞ்சு கொண்டு வரேன். யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் கொண்டு வரேன். என்னது, யாருக்கு என்ன வேணுமா? என்ன ஹோட்டலா நடத்துற? விறக காணா, அடுப்ப மட்டும் கொண்டு வந்திருக்க. எந்த இடத்துக்கு போன? இப்ப வந்து சமையல் செஞ்சு தரேன், அதுவும் விதவிதமா செஞ்சு தரேங்கிறிய. நான் செய்யறேன் அத்த அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தேவையானதை சொன்னாங்க. Anamika உடனடியா மாய அடுப்பு எடுத்துட்டு போய் தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் சொன்னா. மாய அடுப்புல இருந்து அவ கேட்ட எல்லா உணவும் வந்தது. அத Anamika எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் பரிமாறி சந்தோஷமா சாப்பிட்டா. மத்தவங்களும் ரொம்ப சந்தோஷமா அவ்ளோ நல்ல ருசியான சாப்பாட சாப்பிட்டாங்க. என்ன மருமகளே இது, இவ்ளோ ருசியான சாப்பாட இவ்ளோ சீக்கிரமா நீ எப்படிமா செஞ்ச? விறகுதான் ஏற்கனவே நனைஞ்சு போச்சே. நம்ம ஊர்ல உள்ள எல்லாரையும் கேட்டேன் அத்த, யாருமே எனக்கு உதவி செய்யவே இல்ல. அதனால நான் ரொம்ப அழுதேன். அந்த நேரத்துல ஒரு சாமியார் வந்தாரு, மாய அடுப்பு கொடுத்தாரு. இப்ப அந்த மாய அடுப்பு மூலமா தான் இவ்ளோ வெரைட்டியான சாப்பாட சாப்பிடுறோம். நம்ம இப்ப இவ்ளோ நல்ல சாப்பாடு சாப்பிடறதுக்கும் பசங்களோட பசி போறதுக்கு கூட அந்த மகரிஷி தான் காரணம் அத்த. அவருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு Anamika நடந்தத சொன்னா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா Anamika அந்த மாய அடுப்பு கிட்ட தனக்கு தேவையான சாப்பாட கேட்டு தன்னோட குடும்பத்தோட பசிய போக்கிக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு தடவையும் அந்த மகரிஷிக்கு குடும்பமே சேர்ந்து நன்றி சொல்லும். அது மட்டும் இல்ல, இல்லாதவங்களுக்கு, பசின்னு சொல்றவங்களுக்கு கணக்கே இல்லாம சாப்பாடு போட்டாங்க. இது எல்லாமே அந்த மாய அடுப்பு மூலமா தான். அன்னதானம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பை பாய்.